இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். காலையிலே ஒரு வெண்பொங்கல் சண்டை ஆரம்பிச்சு நைட் இப்படி கதவை திறந்து யாரும் உள்ளே வராங்க, யார் வராங்கன்னு தெரியல. அந்த பொங்கல் சண்டை பார்த்தீங்களா?
பார்த்தனே.
எஸ்பெஷலி சாக்ஷி என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் பொங்கலே சாப்பிட்டது இல்லைங்க, ஆனால் இன்னைக்கு நான் சாப்பிட்டேன், ஆனால் இதுக்கு மேலே மறுபடியும் சாப்பிட முடியாது அப்படிங்கிறாங்க. பொங்கல் தானமா கொடுத்தோம், ஏதோ பாய்சன் கொடுத்த மாதிரி சீனை போடுது.
சீரியல் ஆக்டர் டைலாக் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரே டைலாக் தான் என்ன பண்ணுவோம்னா அதை பெருசாக பேசுவாங்க.
எனக்கு அவங்கள பார்க்கும்போது எது தெரியுமா ஞாபகம் வருது, இந்த ராஜா ராணியில ஒரு ஆப்பிள் ஜூஸ் அப்படின்ட்டு அம்மா ஒரு காஃபி
<laughs>
அந்த எனக்கு ஞாபகம் வருது.
மைண்ட் வாய்ஸ்லேயே வந்து நீங்கள் ஓப்பனாக சொல்கிறீங்க, இருந்தாலும் இதுக்கான விளைவுகள் நீங்கள் ஏற்படும். சரி, okay. Actually Bigg Boss எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து பெருசாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அது பெருசாக நடக்கும்.
That's okay, no problem. ஆமாம்,
ஏன்னா சுற்றி இவ்வளோ நிறைய கேமரா இருக்கு இல்லையா, நம்ம ஒரு கேமரா இருந்தாலே பயங்கரமாக சீன் போடுவோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஆமாம்
நிறைய கேமரா இருக்கும்போது சில பேர்லாம் நிறைய பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னென்னா ஒரு சில பேர் வந்து மாட்டிக்கவும் செய்வாங்க.
ஆமாம். அந்த பொங்கல் விஷயம் அவங்க ஒரு பக்கம் சொல்ல, விஜயகுமார் பொண்ணு இருக்காங்கல்ல, வனிதா விஜயகுமார், அவங்க ஆப்போசிட்ல வந்து let me clarify. பொங்கலுக்கெல்லாம் எதுக்குமா கிளாரிஃபிகேஷன் எனக்கு தெரியல. அவங்க சொல்ற வந்து let me clarify, உங்களுக்கு பொங்கல் பிடிக்காது கரெக்டா அப்படிங்கிறது. அந்த பொண்ணு let me talk அப்படிங்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தமிழ் தான் பேசணும் அப்படிங்கிறது ஒரு ரைட் ரூல்ஸ் இல்லையா?
ஆமாம், அது வந்து மார்க்லாம் கம்மி பண்ணுவாங்க, லாஸ்ட்டாக எலிமினேஷன் பார்த்துப்பாங்க.
ஆமாம், பார்த்துக்கோங்க.
எஸ்,
இவங்க வேற பொங்கலுக்கு பத்தி இவங்க ஒரு பிரச்சனை பண்றாங்க, இவங்க அந்த பொங்கல் பிரச்சனை கிளாரிஃபை பண்றாங்க. ஆக மொத்தத்துல காலையில பொங்கல் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
அது தெரியல. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஃபங்க் தாத்தா,
ஆமா, அந்த ஃபங்க் தாத்தா இருக்கார்ல, அவர் பேர் என்ன தெரியுமா? மோகன் தாத்தா.
மோகன் தாத்தா, ஓகே.
ஆமா, இனிமே அவங்க பேர் ஃபங்க் மோகன். ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தேம்பி தேம்பி கதறி எழுதிருக்காரு. ஆக்சுவலி வந்து ஒரு நிஜம் உண்மையான விஷயம் என்னன்னா, அவங்க ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா காதும் கேட்க முடியாது, வாய் பேச முடியாது, அவங்க தவறிட்டாங்க. ஆனா அவங்க பையனுக்கும் வந்து காதும் கேட்க முடியாது, வாய் பேச முடியாது. ஆனா இவர் வந்து நிறைய பேரை பாடகராக்கியிருக்காரு, நிறைய பேத்துக்கு பாட்டு ட்ரைனிங் சொல்லியிருக்காரு. ஆனா இவரோட குரல் அவங்க பையனே கேட்கல அப்படிங்கும்போது வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள வரும்போதே சொன்னாரு. ஸோ கொஞ்சம் எமோஷனல் ஆகி பயங்கரமா கதறி கதறி அழுதுருக்காரு.
ம்
இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு, அது ஷேர் பண்றதுக்கு கூட மனுஷால் இல்லை, மனுஷங்க இல்லை, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, இங்க வந்து எனக்கு நிறைய உறவுகள் வந்து கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அப்படி சொன்னோன்னே எல்லாம் வந்து நீங்களும் அப்பா மாதிரி தானப்பா, நானும் பையன் மாதிரி தானப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நான் டே நம்பர் 2 இப்படிதான் இருக்கும். டே 20
நாள் இரண்டாம் நாள் காலை 8 மணி. இப்போ சொல்லுங்க.
சந்தோஷமா இருக்குப்பா, நீங்களே என் குடும்பம்ப்பா.
ஆமாம், அப்படி அதே
ஆமா, 20வது நாள் காலை 8 மணி. யோ யார் யா நீ, யார் யா நீ, உன் பேச்சு என்ன கேட்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி சண்டை போட்டுக்குவாங்க.
அது வேற வாய், இது நார வாய், இப்படிலாம் சொல்லி பயங்கரமா நடக்கும். இந்த கேப்.
இருந்தாலும் we have to, I mean, respect his feelings. So அவங்க வந்து அழுதுருக்காங்க, கவலையே படாதீங்க.
எஸ்.
அவங்க இல்லைனாலும் வெளியில உங்களுக்கு நிறையா ஐ மீன் மகன் மகள்கள் எல்லாருமே இருக்காங்க, don't worry. So இதோட நெக்ஸ்ட் என்ன தெரியுமா, இவங்களும் ஒரு பக்கம் வந்து பாட்டு பாப்பா பாடும் பாட்டுன்னு சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
ஆமா, நான் என்னை விட மோசமாக தான் பண்ணாங்க.
சூப்பர்.
அது அவங்க பாடப்படவே என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ஒரு கதை ஓப்பன் ஆகுது. கால் காமிச்சிருந்தாலும் கொஞ்சமாவது எந்த ஹீரோயின் கால் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் யாருன்னே காமிக்கல, கதை ஓப்பன் ஆனது மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ யார் உள்ள வராங்கன்னு தெரியல. ஆல்ரெடி 15 கண்டஸ்டன்ஸ் உள்ள இருக்காங்க. ஸோ 16வது கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறது இன்னைக்கு ரிவீல் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, சாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு டைலாக் சொல்றாரு பார்த்தீங்களா, இன்னைக்கு நல்லா தான் இருக்கு.
எஸ், முக்கியம். சாண்டி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாரும் பாட்டுப்படி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, ஆனா ஒரு யுத்தம் வந்து கூடி சீக்கிரம் நடக்க போது அந்த யுத்தத்துல நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களா பிரச்சனை கிளப்பி விட்டாதான் உண்டு இல்லையா? அதுதானே கண்டென்ட் உள்ள வச்சிருக்காங்க.
எஸ், அதுக்கு தான் வந்து முக்கியமாக டாஸ்க்குன்னு ஒரு விஷயம் வச்சிருக்காங்க.
ஆமா,
கண்டிப்பாக அந்த டாஸ்க் மூலமாக நிறைய சண்டைகள், நிறைய குழப்பங்கள், நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
இப்பயும் பார்த்தீங்கன்னா கேமராமேன் ஆனா ஒன்னா சாண்டி ஒரு பக்கம், kavin ஒரு பக்கம், முகின்றா ஒரு பக்கம், 3 பேர் ஜோடி போட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்கிற 3 ஃப்ரெண்ட்ஸு இப்படிக்கா வர போறாங்களா இல்லையா, இல்லை இப்படியே ஒட்டிகிட்டே இருக்க போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
இதெல்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தண்ணி பிரச்சனை, அந்த வந்து இந்த வாயு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா, அது நேத்தே முடிஞ்சிருச்சு.
அது முடிஞ்சுச்சு, அதையும் வந்து ஒரு பிரச்சனை.
இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிடுவோம் நீங்க ஆரம்பிச்சதுனால.
ஆமாம்.
ஸோ இது ரெண்டுத்துக்கும் மீட்டர் வச்சாங்களா உள்ள? மீட்டர் வச்சோன்னே எல்லாம் எப்பவும் போல என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம கிளாஸ் ரூமுக்கு புதுசாக ஒரு சாக் பீஸ் பாக்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்,
ஐ அப்படின்னு சொல்லி கிளாப் பண்ணி வர இருப்போம். அந்த மாதிரி என்ன பண்ணிட்டேன்னா சேரன் கொஞ்சம் அப்படியே ஸோ நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி எமோஷனல்லேருந்து கை தட்டாராம்.
அதுக்கு ஃபாத்திமா டக்குன்னு அவங்க தான் வந்து இப்போ கோவப்படுற கண்டென்ட்டாக வந்துட்டு இது சந்தோஷப்படுற விஷயமே கிடையாது, இது கைத்தட்ட வேண்டிய விஷயமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அவங்க தான் டைலாகாக பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து இந்த பிக் பாஸ் 1 ரொம்ப இயல்பாக இருந்தது இல்லையா? ஸோ அந்த இயல்பு தழுவலையோன்னு சொல்லிட்டு லைட்டாக அப்பப்போ ஃபீல் ஆகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் நடக்க இருக்கு, யார் கத்த போகிறாங்க, யார் கதற போகிறாங்க, யார் காதல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
ஸோ
ஸோ நீங்கள் பிக் பாஸ் நான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் யாருக்கு ஆர்மி வச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
வருஷம் வருஷம் ஒரு ஆர்மி வந்துடும் கண்டிப்பாக. இந்த வருஷம் நீங்கள் யாராவது கிரியேட் பண்ணிருப்பீங்க மறக்காம.
போன வருஷம் எந்த ஆர்மி வந்துச்சு?
போன வருஷம் யாஷிகா ஆர்மி
அப்பெல்லாம் இல்லை, இருக்கு இருக்கு, ஒன்றும் இல்லை, இருக்கு.
இருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து நிறைய பேருக்கு ஆர்மிகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. பொண்ணுங்க சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மியாவா முகின் ராவ் அவருக்கு பண்ணுறாங்க.
முகின் ராவ், MGR இல்லை, முகின் ராவ் சொல்லுவாரு.
இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களோட கருத்து என்னன்றதை நீங்கள் தாராளமாக கமெண்ட்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ பசங்க சைடு பார்த்தீங்கன்னா சாக்ஷி அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யாரு அப்படின்னு என்ன இதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செஞ்சிருங்க. அண்ட் பிக் பாஸ் வியூவர்ஸ்லாம் இருக்கு, மறக்காம லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
பிகில் வேர்ல்டு டாங்க தட்டிடுங்க.
வணக்கம்.
Until then, tata, take care from MLN Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.